இந்த நாளுக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் உங்களை மீண்டுமாய் காணும்படி ஆண்டவர் இந்த கிருபைக்காய், சிலாக்கியத்திற்காய், இரக்கத்திற்காய் ஆண்டவருக்கு நான் நன்றிகளை, துதிகளை, ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த லெந்து நாட்களில் நாம் சிலுவை குறித்த வசனத்தை முதலாவது தியானிக்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறோம். அதன்படி பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம்,
மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும்
அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார். இயேசு இந்த உலகத்துல வந்த நோக்கம் நம்மளுக்கு எல்லாருக்கும் நன்றாய் தெரியும். இந்த பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் கிட்டத்தட்ட நீங்க ஐந்தாம் வசனத்திலிருந்து பத்து பதினோராம் வசனம் வரை வாசிப்பீர்கள் என்றால் இயேசுவின் நாமம் எப்படிப்பட்டது அல்லது இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள முடியும். அவர் தேவனோடு இருந்தவர், தேவனுக்கு சமமாய் இருந்தவர். தேவனோடு இருக்கிறதை, தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அவர் மனுஷரூபமாய் காணப்படுவதற்கு அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ சாயலாகி சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அப்ப நீங்க சிலுவையை தியானிக்கிற பொழுதெல்லாம் சிலுவையில் ஒரு மரணம். இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் மரணத்தை சந்தித்தார். அவர் மரணத்தினாலே மரணத்தின் தலையை நசுக்கினார். மரணத்தினாலே பிசாசின் தலையை நசுக்கினார். மரணத்தினாலே மரணத்தை ஜெயித்தார். உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை நமக்கு உண்டு பண்ணினார். அவர் கிறிஸ்துவுக்கு சிலுவை என்பது மரித்து உயிர்த்தெழுகிற இடமாய் இருந்தது. இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நீங்களும் நானும் சிலுவையை சந்திக்கிற பொழுது அங்கே நமக்கு ஒரு மரணம் ஏற்பட வேண்டும். மரிக்கிற நாம் கிறிஸ்துவோடு கூட மரிக்கிற நாம் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்திருக்கிறதின் அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். நீங்க வீட்டில் போய் ரோமரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை முழுவதும் படித்து பாருங்கள், இது உங்களுக்கு நன்றாய் விளங்கும். ரோமர் ஆறாம் அதிகாரத்துல கிறிஸ்துவோடு கூட நீங்கள் மரித்தீர்கள் என்றால் கிறிஸ்துவோடு கூட எழுந்தும் இருப்பீர்கள். கிறிஸ்துவோடு மரிக்கிற நாம் கிறிஸ்துவோடு எழுந்திருக்க முடியும். அப்ப இந்த சிலுவையை நாம் தியானிக்கிற பொழுதெல்லாம் சிலுவை வரை தம்மை தாழ்த்தின இயேசுவின் சிந்தை நமக்குள்ள வரணும். அதான் அஞ்சாம் வசனத்துல சொல்றார், கிறிஸ்துவின் சிந்தை உங்களுக்குள் இருக்க கடவுது. கிறிஸ்துவின் சிந்தை தன்னை மேன்மையானவனாக எண்ணாமல், ரொம்ப மேன்மையாய் எண்ணிக்கொண்டு ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்தில் தன்னை கொண்டு போய் நிறுத்தி கொள்ளாமல் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தின அவருடைய சிந்தை நம்முடைய சிந்தையாக இருக்கட்டும். இதுவரைக்கும் நாம நிறைய மேட்டிமையான காரியங்களை பேசியிருக்கோம்ல, நம்முடைய மேன்மைகளை குறித்து பெரிது பெரிதாய் சொல்லியிருக்கிறோம் அல்லவா? ஓ, நான் யார் தெரியுமா, நான் இப்படி அப்படின்னு நாம் சொல்ல முயற்சித்திருக்கிறோம். நான் என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நாம் சொல்ல முயற்சித்திருக்கிறோம் என்று. நீங்க அப்படி சொல்றீங்கன்னு நான் சொல்லலை. பல நேரங்களில் நாம் ஏதாவது ஒரு சூழலில் அப்படி நம்மை குறித்து ஏதாவது ஒன்று பெருமையாய் சொல்லிவிட வேண்டும் என்றே நாம் நினைக்கிற ஒரு பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இது மாம்சத்தின் சிந்தை. இந்த சிந்தை சிலுவையில் அடிக்கப்பட வேண்டும். இந்த சிலுவையில் மறைக்க வேண்டும். இந்த சிந்தை இந்த சிலுவையிலே மரண பரியந்தம் நம்முடைய மாம்சிக சிந்தை செல்ல வேண்டும். அதான் கலாத்தியருக்கு சொல்றாரு, இனி பிழைத்திருப்பது நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்து. அவர் சிலுவையில் மரித்து கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்திருக்கிற அந்த உன்னத அனுபவம் நமக்கு இந்த நாட்களில் உண்டாகும்படியாய் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஜெப சிந்தையிலே தேவ சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மைகளையும் கிருபைகளையும் நிறைவாய் கட்டளையிட்டு தருவார். நாம் தொடர் தியானத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்தில் இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய பகுதி இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து நாற்பத்தி எட்டாம் வசனம் வரை. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் பரிசுத்தாவின் வரம் புறஜாதியாருக்கும் கொடுக்கப்பட்டது, பரிசுத்தாவின் வரம் மற்றவர்களுக்கும் என்கிற ஒரு தலைப்பை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். இங்கே நாம் நேற்றைய தினத்துல இருபதாம் வசனத்துக்கு வந்தோம். இருபதாம் வசனத்தோடு முடித்தோம். பேதுருவுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். கர்த்தருடைய தரிசனம் என்பது நீங்க வேதாகமத்தில் படிக்கிற பொழுது இந்த பகுதியில கொர்நேலியுவுக்கும் தரிசனத்தை கொடுத்து கொர்நேலியுவை நீ ஆட்களை அனுப்பி அவனை அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், கொர்நேலியு யூதன் அல்ல, அது ஒரு ரோம போர் சேவகன், ரோம படையில இருக்கிறவன், அவன் ஒரு ரோமன். அவன் பேதுருவை அழைத்து அனுப்பி ஆள் அனுப்புகிறான். இவனுடைய ஆட்கள் நடந்து வருகிறதற்கு முன்னதாகவே பரிசுத்த ஆவியானவர் பேதுருவோடு இடைவிடுகிறார். பசியாய் இருந்த பேதுருவுக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அவன் சூழ்நிலை அறிந்து அவனோடு இடைபடுகிறார். சாப்பிடக்கூடிய பொருட்களை வைத்து அவனிடத்துல பேசுகிறார். முதல்ல சொல்றாரு, இதை நீ அடித்து புசி. அவன் சொல்றான், ஐயோ நான் தீட்டுள்ளதை தொட மாட்டேன். அடுத்து ஆண்டவருடைய சத்தம் வருகிறது, நான் பரிசுத்தமாக்கினதை நீ ஏன் தீட்டுன்னு சொல்ற, நீ இதை அடித்து புசி என்று சொல்கிறார். ஆனால் அவன் அதற்கு ஆயத்தமாகவில்லை. பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஆண்டவர். திரும்பவும் மூன்றாவது விஷயம் வந்து பேசுறாரு, அதே காரியங்களை சொல்லுகிறார். நீ புறஜாதியாரோடு போகிறதுக்கு உன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்பவும் அவன் அதை ரிஜெக்ட் பண்ணுகிறான். அவன் சொல்றாரு, இப்ப கீழே வந்து கதவை தட்டுறாங்க பாரு, போய் கதவை திறந்து பாரு, அவங்க தான் உன்னை பார்க்க வந்திருக்காங்க. இந்த இருபதாம் வசனத்துல சொல்கிறார், நீ எழுந்து இறங்கி நேற்று தான் அந்த வசனத்தில் முடிச்சேன் நான். வாசிங்க. நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடைய கூட போ. இங்கிருந்து இன்றைக்கு நான் ஆரம்பிக்கிறேன். ஆண்டவர் சொல்றார் பேதுருவை பார்த்து, நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் போ. நீங்க எந்த இடத்துல உங்க மேன்மை பெரிதுன்னு வைத்து ரொம்ப உயர்ந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு மற்றவங்களை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களோ அந்த இடத்த விட்டு நீங்க இறங்கணும். இது இந்த லெந்து நாட்களில் நடக்க வேண்டிய ஒரு காரியம். அதுதான் பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் இன்றைக்கு வாசித்தோம். கிறிஸ்துவில் இருந்த சிந்தை, மனத்தாழ்மை, தேவனுடைய ரூபமாக இருப்பதை விட்டு அடிமையின் ரூபம் எடுப்பது, இப்படி நமக்குள்ளே ஒரு மாற்றம் வர வேண்டும். பேதுருவுக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வராரு. நான் யூதன், யூதன் என்றால் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பேதுருவை இப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? நீ இறங்கி போய் அவர்களோட போ, அவர்களை நான் அனுப்பினேன், நானே அவர்களை அனுப்பினேன். அந்த வசனத்தை நீங்க திரும்ப வீட்டில் போய் படிச்சு பாருங்க. யார் அனுப்புனான்னு எனக்கு தெரியல, எப்படி போறதுன்னு யோசிக்காதப்பா, நானே அனுப்பினேன், நானே காரியங்களை செய்கிறேன், நானே நானே என்று தேவன் திரும்ப திரும்ப பல முறை நம்மோடு இடைபடுகிறது உண்டு. நானே அனுப்பினேன் என்று பேதுருவோடு பேசுகிறார். இப்ப பேதுரு கொர்நேலியுடைய வீட்டிலிருந்து புறப்படுகிறார். புறப்பட்டு பேதுரு செல்லுகிற பொழுது கொர்நேலியு செய்கிற காரியத்தை பாருங்க. இருபத்தி ஐந்தாம் வசனத்துல, அப்பொழுது பேதுரு, சாரி இருபத்தி ஐந்து, பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது
பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது கொர்நேலியு அவனுக்கு
ம் கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய்
அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான்.
அவன் பாதத்தில் விழுந்து.
விழுந்து
பாருங்க, கொர்நேலியு பேதுருவை பார்த்த உடனே ஓடி வந்து அவருடைய பாதத்துல விழுகிறான். அவன் ஒரு நூற்றுக்கு அதிபதி, நூறு சேவகர்களுக்கு அதிபதி. அவன் ஒரு பெரிய பவர் படைத்த ஆளு, பெரிய பவர் அவனுக்கு இருக்கு. ஆனா அவன் வந்து பேதுருவுடைய கால்களை தொடுகிறான், பாதத்தில் விழுகிறான். பாருங்க, நீங்க உலகத்துல எவ்வளவு பெரிய மேன்மையான நிலையில் இருந்தாலும் ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு என்று இருக்கிற மேன்மை மிக மிக பெரிது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய ஊழியக்காரங்களுக்கு ஒரு மகிமை இருக்கு. நான் ஒவ்வொரு முறையும் இந்த அங்கியை போடுறப்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்லி போடுவேன். ஆண்டவரே, எனக்கு இந்த சிலாக்கியத்தை நீங்க கொடுத்துருக்கீங்களே, நன்றி. நான் ஒவ்வொரு முறையும் இந்த அங்கியின் மேலே நான் போடுகிற பொழுதெல்லாம் தேவனுக்கு நன்றி சொல்லாமல் இருந்ததில்லை. இது ஒரு பெரிய சிலாக்கியம். ஒரு சகோதரன் வந்து போன வருடம் இந்த லெந்து நாட்கள் தியானத்தை நடத்துகிறப்ப வந்து சொன்னார், ஐயா ரொம்ப கிரேட்யா நீங்கள், என்னன்னு கேட்டேன். காலையில் அஞ்சு மணி ஆறாங்க கூட அங்கி போட்டு வந்து நின்று நடத்துறீங்களேன்னு. இந்த அங்கி போடுவதில் எனக்கு கொள்ளை ஆசை. ஆமென், அல்லேலூயா. நாள் முழுவதும் அங்கி போட்டு அலைய சொன்னால் கூட நான் அங்கி போட்டு அலைவதில் வெட்கப்படுவதில்லை.
இதுல ஒரு பெரிய ஸ்லாக்கியம் இருக்கிறது. அதுதான் பேதுருவுக்கு இந்த கொர்நேலியு செய்கிறான். பாதத்துல போய் விழுந்தான். இதை நான் தியானிக்கிற பொழுது இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரத்துல, இந்த உலக பிரகாரமான கலாச்சாரத்துல இது ரொம்ப குறைஞ்சு போச்சோன்னு எனக்கு தோன்றுகிறது. பாருங்க, நீங்க வட மாநிலத்தவர்களை பார்த்தால் அவங்கள விட வயசு ஒரு மாசம் பெரியவங்கன்னு தெரிஞ்சா கூட அவங்க காலை போய் தொட்டு வணங்குவார்கள். சின்ன பிள்ளைங்க காலை பெரியவங்க தொடுறது இல்லை, பெரியவங்க காலை சிறுவர்கள் தொடுவார்கள். அவங்களோட வயசுல ஒரு வயசு, அறுபது வயசு பெரியவர் ஒருவர் அவங்க கடைக்குள்ள அவங்க அவரை விட ஒரு வயது கூடின ஒருவர் வந்து போய் இவர் காலை போய் தொடுகிறார். அவர் இவரை விட ரொம்ப வசதி குறை கூடினவரெல்லாம் குறைந்தவர். ஆனா அவர் வந்து தொடரணும் இல்லை, இவர் பெரிய வசதியானவர் போய் அவர் காலை தொடுகிறார். இப்படி ஒரு பழக்கம். பெரியவங்களை பார்த்த உடனே கிறிஸ்தவ வட்டாரங்களை பெரியவங்களை பார்த்த உடனே என்ன சொல்லணும்? ஒரு வழக்கம், ஐயாவுக்கு தோத்திரம் சொல்லு. நேற்று ஒரு குழந்தைய பார்க்க போயிருந்தேன். அவங்க பாட்டி தூக்கி வச்சுட்டு ஐயாவுக்கு தோத்திரம் சொல்லு. அந்த குழந்தை பிறந்து ஒரு பத்து நாள் ஆகுது. பத்து பதினைந்து நாள் ஆகிற பிள்ளைக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? ஐயாவுக்கு தோத்திரம் சொல்லு. இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு பையன் உங்கள் வீட்டில் இருக்கானே, ஐயாவுக்கு தோத்திரம் சொல்கிறானா பார்த்தீங்களா? உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தோத்திரம் சொல்கிறானா பார்த்தீங்களா? கவனிக்கணும். நான் இந்த காரியங்களை இந்த பாதத்தில் விழுறது இது பேதுரு தடுக்கிறார். பேதுரு என்ன சொல்றாரு பாரு. பேதுரு அவனை தூக்கி எடுத்து எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன்தான். பேதுரு இதை தடுக்கிறார். நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் இதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா, பாதத்திலே நான் விழுந்த பொழுது தேவதூதன் சொல்றான், நீ என்னை தொழுது கொள்ளாதே, தேவனாய் கர்த்தரை தொழுது கொள். அவருடைய வசனத்தை விசுவாசிக்கிற நீ தேவனை தொழுது கொள், யாரையும் தொழுது கொள்ளாதன்னு சொல்றாங்க. ஆனா இங்க பாருங்க, பேதுரு சொல்றாரு, நீ என்ன தொழுது கொள்ளாதே, என்ன நீ வணங்காத, நானும் ஒரு மனுஷன்தான் என்றான். மனுஷன் மனுஷன் காலில் விழுறது தப்பு அப்படின்னு பேதுரு சொல்லுவதா இருக்கு. இதை நாம நம்ம கலாச்சாரமாக்கிட்டோம். அதனால நிறைய பேருக்கு இந்த காரியங்கள் செயல்படுத்துவது என்பது இல்லாமலே போய்விடுகிறது. ஒருவேளை இது இருந்திருந்தா ஒருவேளை மனத்தாழ்மை பிள்ளைகளுக்குள்ள வந்திருக்குமோ என்று எனக்கு புரியலை. ஆனால் இது திருமறை சொல்லுகிறது, மனுஷங்காலில் விழாத தேவனை தொழுதுகொள். ஓகே, நம்ம அதை பின்பற்றி கடந்து செல்வோம். இங்கே பேதுருவுடைய பிரசங்கம், பேதுருவுடைய பிரசங்கம். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற முக்கியமான காரியம் பேதுருவுடைய பிரசங்கம். பேதுரு அவனை தூக்கி எடுத்து விட்டு அவனுடைய பேசிக்கொண்டு உள்ளே போய் அநேகர் கூடி வந்திருக்கிறதை கண்டு அவர்களை நோக்கி, இப்ப பேதுரு உள்ள போகிறப்ப என்ன சொல்லிட்டு போறாரு பாருங்க, இருபத்தி எட்டாம் வசனம், அநேக அவர்களை நோக்கி அந்நிய ஜாதியானோட கலந்து அவனிடத்தில் போக்கு வரவாய் இருப்பது யூதனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். என்ன சொல்றாரு தெரியுதா? தீட்டு அசுசின்னு இவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எந்த மனுஷனும் தீட்டு அசுசி உள்ளவன் என்று நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். இந்த வசனத்தை நீங்க கொஞ்சம் ஆழமா படிச்சு பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு? நான் ஒரு யூதன், நீங்க புறஜாதி மக்கள், யூதர் அல்லாதவர்கள். யூதர் அல்லாதவர்களோடு கூட நான் வந்து கலந்து கொள்வது, நான் வந்து தொடர்பில் இருப்பது, இது எல்லாம் கிடையாது என்று உங்களுக்கு தெரியும். யூதருக்கு இது விலக்கப்பட்டு இருக்கிறது. யூதர்கள் மற்றவர்கள் மற்றவர்களோடு தொடர்பு கொள்வதில்லை, மற்றவர்களோடு கலந்து கொள்வதில்லை, மற்றவர்களோடு அவர்கள் சம்பந்தம் வைத்துக் கொள்வதில்லை. இப்படி பல நிலைகளில் இருக்கிற நாங்க அப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் தேவன் அசுத்தம் தீட்டு என்று சொல்லாதபடிக்கு எனக்கு காண்பித்திருக்கிறார். எங்க? யோப்பா பட்டணத்துல சீமோனுடைய வீட்டில் இருக்கிறப்ப பெற்ற தரிசனத்தை அவர் சொல்லுகிறார். அதனால நான் இன்னைக்கு வந்திருக்கேன். இப்ப பேதுரு உள்ள நுழையிறப்பயே, இவ்வளவு பேர் கூடி இருக்கிற இடத்துக்குள்ள நுழையிறப்பயே அவர் என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, நான் யூதன், நீங்கெல்லாம் யூதர் அல்லாதவர், நான் இந்த இடத்துக்கே வரக்கூடாது, கடவுள் சொன்னார்னு வந்திருக்கேன் அப்படின்னு உள்ள வருகிற பொழுதே பேதுருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வெறுப்பு மனநிலையோட தான் உள்ள வர்றாரு. என்னடா இந்த ஆண்டவர் நம்மளை பிடிச்சி யூதர் அல்லாத ஜனங்களுக்குள்ள அனுப்புறாரே அப்படின்னு புலம்பிக்கிட்டே உள்ள வர்றாரு. ஒரு சில நேரம் நீங்க கூட அப்படி ஒரு சில இடங்களுக்கு சென்று இருப்பீர்கள். உங்க மனசுக்கே பிடிக்காத, விருப்பம் இல்லாத ஒரு சில இடங்களுக்கு நீங்கள் செல்லும்படி கட்டாயப்படுத்தப்பட்டு இருப்பீர்கள். அந்த கட்டாயத்துல புலம்பிக்கிட்டே உள்ள போயிருப்பீங்க. இவரும் அப்படிதான் புலம்பிட்டு வர்றாரு. யூதர் அல்லாதவங்க நம்மளை கூப்பிட்டாங்களே அப்படின்னு ஒரு வெறுப்பிலே உள்ளே நுழைகிறார். உள்ளே நுழைந்து இப்ப நீங்கள் என்னை அழைப்பித்தது நோக்கத்தை சொல்லுங்கன்னு கேட்டு அது கொர்நேலியு காரியங்களை எல்லாம் சொல்லுகிறார். சொன்ன பின்பு அப்பொழுது முப்பத்தி நாலாம் வசனம், அப்பொழுது பேதுரு பேச தொடங்கி. பேதுருவின் செய்தி இங்கே ஆரம்பமாகிறது. இது இரண்டாவது செய்தி. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு பெரிய செய்தியை பார்க்கிறோம். இது இரண்டாவது செய்தி. பேதுரு பேசுவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிற இரண்டாவது மெசேஜ். என்ன சொல்றாரு பாருங்க. இதுல ஒரு மூணு பாயிண்ட் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இந்த முதலாவது என்ன சொல்றாரு? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே என்று சொல்லுகிறார். தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் கிடையாது. உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். ரோமர் ரெண்டாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை வாசிங்கன்னா தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று அந்த வசனம் சொல்லுகிறது. தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை. பெரியவங்க சிறியவங்க, ஆண் பெண் என்கின்ற பட்சபாதம் தேவனிடத்தில் இல்லை என்பதாக திருமறை சொல்லுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல எஜமான்களை பார்த்து சொல்றாரு, தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை, நீங்களும் பட்சபாதமா நடந்து உங்களுக்கு கீழே இருக்கிற வேலையாட்களை கடும் சொற்களால திட்டாதீங்க என்பதாக தேவன் பேசுகிறார். அங்கேயும் ப-, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்கிற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். உயர்ந்த சம்பளம் கொடுக்கிறவங்களுக்கும் வேலை செய்கிறவர்களுக்கும் இருக்கிற தொடர்பிலும் தேவன் பட்சபாதம் பார்ப்பதில்லை என்பதை தேவன் சொல்லுகிறார். இது நீங்க கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலாம் படித்து பார்க்க முடியும். தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை, அவர் பட்சபாதம் பண்ணுகிறவர் அல்ல. ஆகவேதான் சொந்த ஜனமான யூதரை தள்ளி தொலைவில் கிடந்த புறஜாதியாம் எம்மை தம்முடைய மந்தையில் சேர்க்க பராபரன் சித்தம் கொண்டதற்காக நம்ம பாடி துதி மனமே தி-, தினமும் கொண்டாடி துதி தினமேன்னு பாடணும்ல. அந்த பாடி துதிப்பதற்கு காரணம் நம்மை அவர் சொந்த ஜனமாய் அவர் மாற்றும்படி இந்த பூமிக்கு வந்தார். இந்த பேதுருவின் பிரசங்கத்தின் முதல் பாயிண்ட், தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. தேவனிடத்துல வந்து முந்தி வந்தவர்கள் பிந்தி வந்தவர்கள்ன்ற கணக்கு கிடையாது. அது உங்களுக்கு ஒரு உத உவமையில ஆண்டவர் இயேசுசாமி சொல்றாரு. வேலைக்கு ஆட்களை கூப்பிட்டு வர்றாங்க. முதலாம் மணி நேரத்துல வேலைக்கு வந்தவங்க, மூன்றாம் மணி நேரத்துல, ஐந்தாம் மணி நேரத்துல, ஆறாம் மணி நேரத்துல, கடைசி லெவன்த் ஹவர்ல வேலைக்கு வந்தவங்க, கடைசி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வேலைக்கு வந்தவங்க, எல்லாருக்கும் கூலி கொடுப்பதற்கு உட்காருகிற பொழுது கடைசியில வந்தவனிலிருந்து முதல்ல வந்தவன் வரைக்கும் கூலி கொடுக்கிறார். கடைசியில வந்தவனுக்கு எவ்வளவு கூலி கொடுப்பாருன்னு முதல்ல வந்தவன் பின்னால் நின்று எட்டி பார்க்குறான் லைன்ல. முதல்ல வந்தவன்ட்ட ஒரு காசு ஒரு பணம் கூலிக்கு பேசி கூப்பிட்டு வர்றாரு. கடைசியா வந்தவன்ட்ட அந்த ஒரு பணத்தை கொடுக்குறாரு. அப்ப பின்னாடி இருந்து அவன் குரல் கொடுக்குறான், ஓ காட், நான் அப்போ வந்தேன், காலையிலேயே ஒன்பது மணிக்கு நான் வேலைக்கு வந்து இறங்கிட்டேன், எனக்கு ஒரு பணம் பேசி வந்தீங்க, இவன் கடைசியா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தானே வந்தான், இவனுக்கு ஒரு பணம் கொடுக்குறீங்களேன்னு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இது கொடுக்கறது என்னுடைய விருப்பம். ஆமென். கொடுக்கிறவர் நான், நான் தாராளமா கொடுக்கிறேன், நீ ஏன் பிசினித்தனம் பண்ண விரும்புகிறாய்? நான் என்னுடையதை கொடுக்க எனக்கு உரிமை இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா சபையில கூட இது இருக்கும், இவங்க முந்தி வந்தவங்க, இவங்க பிந்தி வந்தவங்க, இதெல்லாம் நிறைய நேரம் நம்ம விசுவாச ஓட்டத்துலையும் இருக்கும். முந்தி வந்தவர்கள் பிந்தி வந்தவர்கள், அதை பற்றி ஏசாமி சொல்றாரு. பிந்தி வந்தவங்க என்ன பண்ணுவாங்களாம், உங்களுக்கு முந்தி ஓடி பரலோக ராஜ்யத்தை நிரப்பிடுவாங்க. முந்தி வந்தவர்கள் குந்தி குந்தி நடந்து போய்கிட்டே தான் இருப்பாங்க. நான் பிந்தி வந்தவர்கள் என்று சொல்வது என்னை போன்று அந்நிய மார்க்கத்தில் இருந்து, என்னை போன்று இருளில் இருந்து ஒளிக்கு வந்தவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசுவுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், விக்கிரகாராதனைக்கு அடிமைப்பட்டு கிடந்தவர்கள். நாம தான் பிந்தி வந்தோம். பிந்தி வந்த நம்மை தேவன் முந்தி செல்லும்படி செய்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய திட்டம் பாருங்க, அவரிடத்துல பட்சபாதம் இல்லை.
இவங்க கடைசி நேரத்தில் வந்தவங்க, இவங்க இப்போ வந்து, அது எதுவுமே இல்லை. அவர் எல்லாருக்கும் ஒரே கூலியை கொடுக்கிறார். எல்லாரையும் பரலோக ராஜ்யத்தின் பங்காளிகளாய் மாற்ற விரும்புகிறார் என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்கிறோம். இப்ப பேதுருடைய பிரசங்கத்தின் இரண்டாவது பகுதி என்ன பேசுறாருன்னா, முப்பத்தி ஏழாம் வசனம் முப்பத்தி எட்டாம் வசனம் ஒரு வாசிங்க.
யோவான் ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதேயா தேசமெங்கும் நடந்த சங்கதி இதுவே.
ம்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
பாருங்க, ரெண்டாவது பகுதி என்னன்னா, எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறவர்களுக்கு யோவான் ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்த போது, பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதேயா தேசமெங்கும் நடந்த சங்கதி இதுவே. யோவானுடைய ஞானஸ்நானம். ஞானஸ்நானத்தை குறித்து இங்கே பேசுகிறார். இந்த ஞானஸ்நானம் மனம் திரும்புதலுக்கானது, யோவான் கொடுத்த ஞானஸ்நானம். இதுதான் பேச்சாகவே இருக்கிறது. சமாரியா, யூதேயா எங்கேயும் இந்த ஞானஸ்நானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இந்த பேதுருவின் பிரசங்கத்தின் இரண்டாவது பகுதி ஞானஸ்நானம், அபிஷேகம். ஞானஸ்நானத்தை அவர் மையப்படுத்தி அபிஷேகத்துக்கு நேராய் நடத்துகிறார். இவ அபிஷேகம் என்பது ஒரு மனிதனை தேவனுக்கு அருகாமையிலே கொண்டு செல்கிறது. இவ இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், ஏனென்றால் அவர் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கும் இந்த ஞானஸ்நானத்தை பற்றி. பவுல் அப்போஸ்தலன் ஞானஸ்நானத்தை பற்றி ரொம்ப தெளிவாய் பேசுகிறார். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பற்றி ரொம்ப தெளிவாக பேசுகிறார். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் கொடுக்கப்படுவது இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பரிசுத்தாவிலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். பரிசுத்தாவின் அபிஷேகம் கொடுக்கப்படுவது நீங்கள் அற்புதங்களை செய்யும்படி, ஆசீர்வாதமாய் மாறும்படி, உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஏசாமி ஞானஸ்நானம் கொடுத்ததா எங்கேயும் பதிவு செய்யப்படவில்லை. வேத புத்தகத்தில் படிச்சீங்கன்னா அதை உங்களுக்கு நல்லா தெரியும். ஏசாமி யாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கல, சீஷர்கள் தான் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். இது வேதாகமத்தில் இருக்கு. படிச்சு பாருங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்க முடியல நாளைக்கு என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் சொல்கிறேன். சரியா? இயேசு ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, சீஷர்கள் கொடுத்தார்கள். இந்த ஞானஸ்நானம் பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்கு நேராக நம்மை நடத்துகிறது என்று ரெண்டாவது பாயிண்ட் பேசுறார். இப்ப மூன்றாவது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பிரசங்கத்துல மூன்றாவது முக்கியமான பாயிண்ட் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல, அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் ம் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்க.
முன்னிருந்த தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி
இயேசு நியாயாதிபதி என்பதை பற்றி பேசுகிறார். இப்பதான் அவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை சபைக்குள்ளே அற்புதத்தை செய்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை திருச்சபையை பெருக பண்ணி கொண்டிருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை சபையில ஆத்துமாக்கள் எங்கெங்கேயோ இருந்து தானா வந்து சேருகிறார்கள். ஆயிரக்கணக்கில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் வருகிறார்கள். உலகமெங்கும் அதுதான் பேச்சாக மாறுகிறது. இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பேதுரு அவர் நியாயாதிபதியாய் வருவார் என்பதை பற்றி பேசுகிறார். ஆமென். தேவன் அவரை நியாயாதிபதியாய் ஏற்படுத்தினார். அப்ப பேதுருவின் பிரசங்கத்துல காணப்பட்ட முக்கியமான காரியங்கள் மூன்று. ஒன்று, தேவனை குறித்து பேசுகிறார். இரண்டாவது, ஞானஸ்நானம் பரிசுத்தாவியானவரை குறித்து பேசுகிறார். மூன்றாவது, வரப்போகும் நியாயாதிபதி இயேசுவை குறித்து பேசுகிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வருகைக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அதுதான் கேள்வி. ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமா இருப்போமேயானால் ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மைகளை மற்றவர்கள் பார்க்க முடியும். மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் நமக்கு நன்மையான காரியங்களை அதிக அதிகமாய் செய்வார். பாருங்க, இப்போ நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து முடிக்கிறோம். பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள்
பேதுருவோடு கூட வந்திருந்த கேட்டபோ கேட்கும்போது பரிசுத்தாவியின் வரம் புறஜாதிகள் மேலும்
கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகளுக்குள்ளே பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
பொழிந்தருளப்பட்டதை பிரமித்தார்கள்.
பரிசுத்த ஆவியின் வல்லமை புறஜாதிகளுக்குள்ளே பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். பரிசுத்த ஆவியின் வல்லமை புறஜாதிகளுக்குள்ளே, கொர்நேலியு வீட்டுக்குள்ளே கூடியிருந்த ஜனங்கள் நிறைய பேர், கொர்நேலியுடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவுகள் எல்லாரும் கூடியிருக்காங்க. எல்லாரும் யூதர் அல்லாதவர்கள். பேதுரு உள்ள வந்து பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு பேதுரு ஜெபம் பண்ணா இவங்க மேல என்ன வரணும்? ஹலோ, பரிசுத்தாவி வரணும். அப்படித்தானே? அதானே முறை. பிரசங்கெல்லாம் முடிச்சுட்டு இவர் ஜெபம் பண்ணணும். இவர் ஒரு அப்போஸ்தலர், இவர் கைகளை வச்சா பரிசுத்தாவி வரணும். ஆனா பேதுரு உள்ள நுழையிறப்ப என்ன பேசிக்கிட்டு வராரு? நான் யூதன், நீங்கெல்லாம் புறஜாதி, உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு ஒரு மனநிலையிலே வந்து தேவனை பேசுகிறார். தேவனுடைய பட்சபாதம் இல்லாத நிலையை பேசுகிறார். ஞானஸ்நானம் பரிசுத்த ஆவியை குறித்து பேசுகிறார். இயேசு நியாயாதிபதி என்பதை குறித்தெல்லாம் பேசி கொண்டு இருக்கிறார். என்ன நடந்துச்சு தெரியுமா? தேவன் செயல்படுகிறார். பேதுரு பேசிக் கொண்டிருந்த போது, அந்த வசனத்தை வாசிங்க.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில்
பேதுரு இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
வசனத்தை கேட்டவர்கள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் இறங்கினார்.
ஆமென், ஹல்லேலூயா. வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இன்றைக்கு நீங்க இப்ப வசனத்தை கேட்டுட்டு இருக்கீங்களே, வசனத்தை கேட்டுக்கொண்டு உங்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். இது ஒரு அனுபவம், இது ஒரு அனுபவம். கொர்நேலியு வீட்டில் அது கிடைத்தது, யூதர் அல்லாதவர்களுக்கு கிடைத்த அனுபவம்.
பேதுரு பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். தேவன் பட்சபாதம் இல்லாதவர் பாருங்க. யூதன் நான், நான் தான் பெரிய ஆளு, விருத்த சேதனம் பண்ணப்பட்ட விசுவாசிகள் என்று அவனோட கூப்பிட்டு வந்த ஆட்கள் பெரியவங்கன்னு நினைத்து கொண்டிருந்த பேதுரு பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டு கடைசியா கைகளை வச்சு ஜெபம் பண்ணுவார் என்ற நம்பிக்கை ஆண்டவருக்கு பேதுரு மேல இல்ல. பேதுரு என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? டப்பு டப்புன்னு பிரசங்கத்தை முடிச்சுட்டு, சரிப்பா நீ கூப்பிட்ட வேலை ஆயிடுச்சு, நான் சொல்றதை சொல்லிட்டேன், இனிமே நீங்க பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன்னு என்ன பண்ணியிருப்பாரு? வேகமா கிளம்பியிருப்பாரு. இவன் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா கூட என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, குடிச்சிருக்க மாட்டாரு. இல்லையா? ஒரு இட்லி சாப்பிட்டு போங்கன்னா கூட என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, நோ டைம்ட்டு கிளம்பியிருப்பார். ஏன்னா யூதன், யூதர் அல்லாதவர்கள் என்கிற மனநிலை பேதுருக்குள்ளே ப்ரிடாமினா இருக்கு. அது உள்ளே பேதுருவை அழுத்தி கொண்டிருக்கிறது. இப்ப பேசிக் கொண்டிருக்கையிலே தேவன் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளினார். ஆமென். இது ஆதி திருச்சபையில நடந்த ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். ஆண்டவர் பிரசங்கம் வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கிற பரிசுத்த ஆவியானவரால் இறங்கி நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம். அது ஆதி திருச்சபையில உண்டான ஒரு அனுபவம். அது ஆதி திருச்சபையில உண்டான அனுபவம். நம்ம நிறைய நேரம் குழம்பிடுறோம்ல, இது என்ன அப்படின்னு. ஆதி திருச்சபையில் முதல் அனுபவம் அப்படி கொர்நேலியு வீட்டில் உண்டானது. தேவ வசனத்தை பேசி கொண்டு இருக்கிற பொழுதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இப்ப இவங்க சொல்றாங்க, நம்மை போல. அந்த வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க சொல்றதை பாருங்களேன். பேதுருவோடு கூட இருந்த வந்தவர்கள் பரிசுத்த ஆவி புறஜாதிகள் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். பரிசுத்த ஆவியை நம்மை போல, நாற்பத்தி ஏழு, அப்பொழுது பேதுரு நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினால் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள். பேதுருவின் மனமாற்றம், ஆவியின் வரம் புறஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படியே தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? சுவாமி, நாங்களும் ஒரு காலத்தில் அந்நியரும் புறஜாதிகளும் விக்கிரகங்களுக்கு பின்னால் ஓடுகிறவர்களுமாய் இருந்தோம். எங்களை உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்ற சித்தம் கொண்டு அழைத்து ஞானஸ்நானம் கொடுத்து அபிஷேகித்து ஆவியின் வரங்களை கொடுத்து எங்களை வழிநடத்தி வருகிறீர். மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன என்று சொல்லப்படுகிற அந்த வரங்களை எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவற்றை அபியாசப்படுத்த, அவற்றை வளர, அவற்றை நாள்தோறும் ஓங்கி வளர்கிற ஜீவ விருட்ச கன்றுகளாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை தொடர்ந்து வழிநடத்தியுள்ளோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.